முகத்துல காட்டுவான், முதுகுல காட்ட மாட்டான், அவன் யார்? அவன்தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. மண்ணுக்குள்ள இருக்கும் மாயாண்டி, உரிக்க உரிக்க தோலாண்டி, அது என்ன? அதுதான் வெங்காயம். மஞ்சள் சட்டை மாப்பிள்ளை மணமணக்கிறார் வீட்டில, அது என்ன? அதுதான் எலுமிச்சம்பழம். பொழுது சாய்ந்தால் பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறும் தோட்டம், அது என்ன? அதுதான் வானம். பார்த்தால் கல்தான், பல் பட்டால் தண்ணீர்தான், அது என்ன? அதுதான் பனிக்கட்டி. பக்கத்தில் உள்ள பட்டணத்தை பார்க்க முடியவில்லை, அது என்ன? அதுதான் முதுகு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.